வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் பண்ணிருக்க பழைய வீடியோ எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஜாப் சர்ச் பண்ணுறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக Gardenia company planning engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். லெவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்க. Gardenia company tile specialist, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் இருக்கணும். ப்ளா டைல் அண்ட் மார்பிளில் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லேஅவுட் பற்றி நல்லா நாலேஜ் இருக்கணும். டிசைன்லேயும் நாலேஜ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company painting specialist, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பெயிண்டிங் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Gardenia company painting supervisor, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனி ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். நைன் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு சைனா எயிட்டீன் ரயில்வேல, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எம்இபி கோஆர்டினேட்டரு, பிஇ அல்லது electrical B E electrical engineering, B E mechanical engineering முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு டேரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஜாபு சைனா எயிட்டீன் ரயில்வேல ப்ராஜெக்ட் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாபு சைனா எயிட்டீன் ரயில்வேல ப்ராஜெக்ட் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க.
சைட் இன்ஜினியரு ஃபோர் நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷன் துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க கான்டாக்ட் நம்பரில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C engineer four numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷன் துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். Posting pro project coordinator four numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரு ஜாப் லொக்கேஷன் துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years project கோஆர்டினேட்டராக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெ மென்ஷன் பண்ணியிருக்க கான்டாக்ட் நம்பரில், ஃபோன் நம்பரில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting construction manager job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Thirteen to fifteen years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். Next posting project engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Thirteen to fifteen years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க கான்டாக்ட் நம்பரில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங் மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ண. Next posting secretary job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சைட் செக்ரட்டரி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting next posting Q C quantity surveyor job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் கியூசியாக கியூசியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Very urgent requirement construction manager job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement construct project manager job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting next posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting site engine posting posting foreman, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting posting foreman planning engineer, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கணும். த்ரீ டி வியூ தெரிஞ்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில், மிட் ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிளானிங் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். B E planning manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கம்பெனியோட அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிளானிங் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Mail I D. Next posting construction manager, urgent requirement, job location Dubai and Abu Dhabi, யூஏஇயில் எங்கே வேணாலும் இருக்கலாம் job. B E civil engineering, diploma civil engineering முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Seven to nine years construction மேனேஜராகவும் ஓவராலாக ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு முந்நூற்றி மூணு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு செவன்ட்டி ஃபைவ் ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஆறு பைசா. இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் இப்போ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் உங்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.